அண்ணனுடைய அந்த அனுபவத்தை பற்றி நான் தனிப்பட்ட முறையில் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா அவர் வந்து எ புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடைய மாணவன் அங்கேருந்து தான் தொடர்ந்து அதே கட்சியில் அவர் கட்சி தாவ எந்த கட்சிக்கும் தாவுனதும் கிடையாது இந்த ஒரே கட்சியில் அப்படியே இருந்து பயணிச்சிருக்காரு புரட்சி தலைவருக்கு அப்புறம் அம்மா அவருடைய பாதையில் நின்னார் இப்போ எங்களுடைய தளபதிக்கு ஒரு பெரிய ஒரு வலு சேர்ப்பதற்காக இங்கே வந்திருக்காரு அவர் வந்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அவரோடு நாங்கள் வந்து பயணிக்கிறதுல இந்த எங்களுடைய இளைய தலைமுறை பசங்க எல்லாம் நல்லா நீங்கள் பார்த்துருப்பீங்க ரொம்ப சந்தோஷமாக ஒர்க் பண்ணுறாங்க அதனால் அவருடைய அந்த கைடன்ஸ் வந்து இந்த அரசியல் பாதையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கு எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும் அதே போல் எடப்பாடி அவர் பேசிட்டு அவர் எடப்பாடி ஐயாவை பொறுத்த வரைக்கும் ஆனால் அது எப்படின்னா அவர் வந்து தன்னை ஜெயலலிதா அம்மா அப்படின்னு நினச்சிக்கிறார் எடப்பாடி ஐயா வந்து ஒருபோதும் புரட்சி தலைவராகவோ அல்லது ஜெயலலிதா அம்மாவாகவோ மாற முடியாதுங்க அவரை விட அனுபவம் மிக்க தலைவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதும் வெளியேற்றுவதும் தொடர்ச்சியாக இவர் மட்டும் இல்லை நிறைய ஆட்கள் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு இருக்காரு அந்த மாதிரி அந்த மாதிரி செய்வது ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருந்த அதிமுகவை ஒரு பலம் விளக்க வைக்கும் செயல்தான் அவருடைய செயல் அது அந்த மாதிரி செஞ்சாருன்னா கட்சி கொஞ்ச நாள்ல காணாம போயிடும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கோபிச்செட்டி போலி ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டங்களை புறக்கணிக்கிறது வட மாநிலங்களை புறக்கணிக்கிறது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு மீண்டும் மீண்டும் ஒரு கவுண்டரோட ஆதிக்கமா இருக்கா அண்ணா திமுக தலைமை இல்ல அது அப்படின்னு சொல்ல முடியாதுங்க அதை அந்த கம்யூனிட்டி பேஸ் பண்ணி வந்ததையும் வந்ததாக அப்படி எடுத்துக்கொள்ள முடியாது ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து தமிழக முதல்வராக இருந்தது கம்யூனிட்டி பேஸிஸில் இல்லை அவர் ஒரு சாதாரண ஒரு ஒன்றிய செயலாளராக இருந்து மேலே வந்து தான் அந்த கட்சியில் அப்படி வந்தார் இதுக்கு வந்து சமூகமும் அவருடைய சாதியமும் அவருக்கு வந்து உறுதுணையாக இருந்தது அப்படின்னு சொல்கிறது தவறு அதை எடுத்துக்க முடியாது இல்லை நீங்கள் தவறுங்கிறீங்க ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் தென் மாவட்டங்களில் பெரும்பாலான தொகுதியில் வந்து அண்ணாதிமுக வெற்றி வாய்ப்பு இல்லை அது வெற்றி வாய்ப்பு அந்த சமூகத்துக்கான காரணம் மட்டுமல்ல அதெல்லாம் காரணம் அவருக்கு அந்த கர்ஸ்மாட்டிக் லீடருங்கிற அந்த முகம் இல்லை அந்த முகம் இல்லாதது தான் அவர் ஒரு தலைமை பண்பு இல்லாதது தான் அவர் தோல்விக்கான காரணம் தென் மாவட்டங்களை விட்டுருங்க இனி பாருங்கள் ரெண்டாயிரத்து இருபத்தாறில் கோட்டையாக சொல்லப்படுகின்ற இந்த கொங்கு கோட்டையிலேயே தாவேக்கா வெற்றி பெறும் அவருக்கு எதிராக இதை என்ன பண்ணுவீங்க அப்போ இது வந்து சாதியம் ஒரு இது இல்லை தலைமை பண்பு இல்லை அதை தான் சுட்டி காட்டுது பெண்களுக்கு சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு இல்லைங்க சட்டம் ஒழுங்கு வந்து என்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததோ இருந்தே சட்டம் ஒழுங்கு போயிடுச்சு குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப பாதிப்பு பெண்கள் வந்து பெண்களும் குழந்தைகளும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில் வாழ்கிறாங்க கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பாலியல் குற்றங்களுக்காக பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கைகளை விட கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு மூன்று மடங்கு அதிகமாக பாலியல் குற்றங்களுக்கு குழந்தைகளும் பெண்களும் ஆளாகிறார்கள் தமிழ்நாடு முழுவதும் இது நடக்குது ஆனால் வெளியே பார்த்தோம்னா வெறும் விளம்பரம் பண்ணி மாடல் விளம்பர மாடல் அரசாக இந்த திராவிட அரசு இருக்குது இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுடைய ஆட்சி தமிழக வெற்றி கழகத்தின் எங்களுடைய தளபதி வந்ததுக்கு பிறகு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கொடுத்து அதற்கான கடுமையான சட்டங்கள் ஏற்றப்படும் அப்படின்னு தளபதி சொல்லியிருக்காரு நிச்சயமாக இப்போ ம மக்களுடைய நம்பிக்கையை நாங்கள் காப்பாற்றுவோம் இப்போ திமுக ஆட்சியில் பார்த்திங்கன்னா நாலரை வருஷமாக ஜனநாயகங்கிறது ஒன்றும் இல்லை யாராவது ஒரு கருத்து தெரிவித்தாலே இப்போ சோஷியல் மீடியாவில் போட்டாலே இந்த அதிகாரிகள் வந்து கைது செய்து கேஸ் போட்டு ஒரு தொடர்ச்சியாக நடந்துட்டு நிச்சயமாக பிரதர் இது என்னென்னா இப்போது இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து நம்மளுக்கு பேச்சுரிமை ஒரு ஒரு ஆர்டிக்கலாக ஸ்பெசிஃபிக்காகவே நம்மளுக்கு அதுக்கான ரைட்டை கொடுத்துருக்கு ஆனால் இப்போது குறிப்பிட்ட இதில் பார்த்தீங்கன்னா யூடியூபர்ஸ் நிறைய பேர் கைது செய்யப்படுறாங்க மாரிதாஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவங்களாம் சின்னதாக ஏதாவது திமுக அரசை பற்றி சாடுனாவே உடனடியாக கைது செய்யப்படுறாங்க இதற்கு காரணம் திமுக அரசினுடைய பயம் திமுக அரசு அரசை பற்றி யாரெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் முதல் தகவல் அறிக்கையும் போலீஸை ஏவ விட்டு அவர்களின் மீது அந்த பயத்தை காட்டினால் அவர்கள் அடுத்த முறை பேசக்கூடாது என்பதற்காக இந்த செயலை செய்கிறாங்க இதுக்கெல்லாம் நாங்கள் தமிழ்நா நாங்கள் தாவைக்க பயந்தவங்க கிடையாது நாங்கள் அப்படி அப்படி எங்களை மிரட்டுனா இன்னும் ரெண்டு மடங்கு வீரியமாக பேசுவோம் அப்படிங்கிறத நாங்கள் தெரிவிச்சுக்கோம் அரசும் சரி போலீஸும் சரி ஏதாவது ஒரு பெரிய குற்றச்சங்களை உடனே சூடு நடத்தினா மக்கள் அதை மறந்துடுவாங்க அதை நம்ம அப்படி பொதுப்படையாக அப்படி எடுத்துக்க முடியாது ஏன்னா அங்க அங்க என்ன சூழ்நிலைகள் இருக்கு காவல்துறை வந்து அதை எப்படி கையாண்டாங்க அந்த சூழல்கள் என்ன அந்த சமயத்தில் அந்த குற்றவாளிகள் வந்து எளிதில் தப்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்தா அதுக்காக அந்த துப்பாக்கி சூட பயன் பயன்படுத்தக்கூடிய அந்த நிலை ஏற்படும் அதே மாதிரி அந்த குற்றவாளிகள் இவர்களை தாக்குவதற்கு முற்பட்டாலும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் அதற்காக கூட பண்ணியிருக்கலாம் அதை நாம் வந்து கிறிட்டிசைஸ் பண்ணி சொல்ல முடியாது இருந்தாலும் அந்த கவுண்டம்பாளையம் பாருங்கள் இப்போ ரீசெண்டாக அந்த குடியிருப்பில் நிறைய காவலர்கள் தான் இருக்காங்க அங்கே கொள்ளையர்கள் வந்திருக்காங்க இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே பாருங்கள் ஏற்கனவே இப்போ தான் வந்து அந்த பவாரியா அந்த கொள்ளை வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டது அது முடிவதற்கு முன்பாக அந்த பரபரப்பு முடிவதற்கு முன்பாக அடுத்த அந்த இஷ்யூ கிளம்பியிருக்கு இதற்கெல்லாம் வந்து வடநாட்டு இளைஞர்கள் வடநாட்டிலிருந்து வரும் நபர்கள் இங்கே வேலை செய்வதற்கு வரலாம் அவங்களுக்கு முழு உரிமை இருக்குது ஆனால் அதை வந்து சரியாக அதை ஒழுங்குபடுத்தணும் அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அதை சரியாக ஒழுங்குபடுத்தி அதற்கான அந்த திட்டங்களை கொண்டு வரணும் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் யார் வராங்க யார் போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி எந்த விதமான டேட்டாஸும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை கிடையாது மற்ற ஸ்டேட்டில் எல்லாம் கரெக்டாக டேட்டாஸ் வச்சு ஃபாலோ பண்ணுறாங்க இந்த மாடல் அரசுக்கு அதை பற்றி எவ்வளோ ஒன்றுமே தெரியாதுங்க அதுதான் இதில் பிரச்சனையே